திருச்சிற்றம்பலம். மரகதாம்பிகையுடனாய இருதயாலீஸ்வரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. பூசலார் நாயனார் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. பூசலார் நாயனாரின் மாத குரு பூஜையான அனுஷத்தை முன்னிட்டு மாத அனுஷம் இன்று இனிதே நிறைவேறியது. திருச்சிற்றம்பலம். அன்றினார் புறம் எரித்தாருக்கு ஆலயம் எடுக்க எண்ணி ஒன்றும் அங்குதவாதாக உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்றென மனத்தினாலே நல்ல ஆலயம் தான் செய்த நின்றவூர் பூசலர்தம் நினைவினை உரைக்கலுற்றார். நின்றவூர் பூசலர்தம் நினைவினை உரைக்கலுற்றார். நீண்ட செஞ்சடையினார்க்கு நினைப்பினால் கோயிலாக்கி பூண்ட அன்பு இடையிறாத பூசலார் பொற்றால் போற்றி.